ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் ஐபிசி தமிழ் பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் பத்தொன்பது முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காணத் தவறாதீர்கள்.
வணக்கம். இன்றைய செய்தி தொகுப்பினூடாக சந்தித்திருக்கின்றோம். மக்கள் தமது பிரச்சினைகளை தீர்ப்பதற்காக தம்மிடம் வரும்போது தாம் ஜனாதிபதி சஜித் பிரேமதாசவா என தமக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் இடம்பெற்ற பாடசாலை நிகழ்வு ஒன்றில் உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். மக்கள் தங்கள் பிரச்சினையை தீர்க்க ஒரு அரசாங்கத்துக்கு ஆணையை வழங்கியிருக்கின்றார்கள். அவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுடன் தம்மிடம் ஏன் வருகின்றார்கள் என்று எமக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது தாம் என்ன ஜனாதிபதி சஜித் பிரேமதாசவா என்று தமக்கே ஆச்சரியமாக இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிகழ்வின் போது அவர் நடப்பு அரசாங்கத்தின் கொள்கைகளை கடுமையாக விமர்சித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் இரு புதிய முக்கிய பதவிகளை நியமிக்க தீர்மானித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் ஹர்னி பெர்னாண்டோவை அரசியல் அணி திரட்டல் பிரதி செயலாளர் நாயகமாக முன்னாள் அமைச்சர் ஹர்னி பெர்னாண்டோவை அரசியல் அணி திரட்டல் பிரதி செயலாளர் நாயகமாக நியமிக்க கட்சி தீர்மானித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் ஹர்னி பெர்னாண்டோ குறித்த பதவியின் மூலம் நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளையும் ஒன்றிணைத்து அவற்றை ஒரு பொதுவான நிகழ்ச்சி நிரலில் ஈடுபடுத்துவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி ஏற்பாடு செய்யும் கூட்டங்களுக்கு ஹர்னி பெர்னாண்டோ பொறுப்பேற்கின்றார். ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் தேசிய அமைப்பாளர் சாகல ரத்நாயக்க அரசியல் பிரசார மையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். எதிர்வரும் காலங்களில் நடைபெறும் எந்த ஒரு தேர்தலின் அனைத்து நடவடிக்கைகளையும் நிர்வகிப்பதே சாகல ரத்நாயக்கவுக்கு வழங்கப்பட்ட புதிய பதவியாகும். சாகல ரத்நாயக்க ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய அமைப்பாளராக பணியாற்றி வந்தாலும் இதுவரை அந்த பதவிக்கு எந்த குறிப்பிட்ட பங்கும் பெயரிடப்படவில்லை. தேர்தல்கள் இல்லாத காலங்களிலும் கூட அரசியல் நடவடிக்கைகளை நிர்வகிப்பதற்கு சாகல ரத்நாயக்க பொறுப்பாக செயற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அண்மையில் வலுசக்தி அமைச்சரினது தலைமையில் ஒன்றிணைந்த தேசிய சுதந்திர தொழிற்சங்க உறுப்பினர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அந்த சங்கத்தின் செயலாளர் சமிந்த கமகே மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் குறித்த தொழிற்சங்கத்தின் தலைவராக பணியாற்றிய பிரியந்த மதகுமார அவர்களை அறையொன்றில் அடைத்து வைத்து அவரது கைத்தொலைபேசியில் காணப்பட்ட தரவுகளை அளித்த நடவடிக்கை தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று நாடாளுமன்றத்தில் தமது எதிர்ப்பை தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார சபையின் இருபத்தி மூவாயிரம் ஊழியர்கள் சார்பாக கடந்த காலங்களில் வீதிகளில் இறங்கிய மக்கள் விடுதலை முன்னணி இன்று தொழிற்சங்க உறுப்பினர்களை தாக்கியமை குறித்து பக்கச்சார்பற்ற விசாரணையொன்றை முன்னெடுக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் கோரிக்கை விடுத்துள்ளார். தொழிலாளர்கள் மற்றும் ஊழியர்களின் உரிமைகளுக்காக அரச நிறுவனங்களை பாதுகாப்பதற்காக அன்று தொழிலாளர்களை வீதிக்கு இறக்கிய தற்போதைய ஆளும் தரப்பினர் இன்று தொழிற்சங்க அங்கத்தவர்கள் மீது தாக்குதல்களை நடத்துகின்றனர். இது சட்டவிரோதமான செயலாகும். இந்த விவகாரம் தொடர்பில் பாரபட்சமற்ற விசாரணையொன்று அவசியம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார சபையினுள் ஐக்கிய மக்கள் சக்தி தொழிற்சங்கம் ஒன்று இல்லை. இதுபோன்ற பொய்யான பிரச்சாரங்கள் மேற்கொள்ள வேண்டாம் என்று அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்றேன் என எதிர்க்கட்சித் தலைவர் அங்கு தெரிவித்துள்ளார். யாழ் நகரை மையமாக கொண்டு போலீசாரின் விசேட சேவை மையம் நேற்றைய தினம் முதல் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. வீதி போக்குவரத்து பிரச்சினைகள், சிறு குற்றங்கள் என்பவற்றை தவிர்க்கும் வகையில் யாழ்ப்பாண பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜெயமகா தலைமையில் சம்பிரதாயபூர்வமாக யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தின் விசேட சேவை மையம் ஒன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இதன் சேவையை பெற்றுக்கொள்ள பூஜ்ஜியம் இருபத்தி ஒன்று இருநூற்றி இருபத்தி இரண்டு இருபத்தி இரண்டு இருபத்தி ஒன்று என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு பொதுமக்கள் முறையிடுவதன் மூலம் போலீசார் குறித்த பகுதிக்கு விரைந்து சென்று பிரச்சினைகளை தீர்க்க நடவடிக்கை எடுப்பார் என தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள எந்த பகுதியில் இருந்தும் இந்த இலக்கத்துக்கு அழைப்பெடுத்து முறையிட்டால் அந்த பகுதி போலீஸ் நிலையங்களின் ஊடாக பொது இடங்கள் மற்றும் போக்குவரத்து இடங்களில் ஏற்படும் பிரச்சினைகள் தொடர்பாக உடனடி தீர்வினை பெற முடியும் என பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்ட அறுபத்தெட்டு பேரின் முப்பத்தெட்டாவது ஆண்டு நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட்டது. இந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்றன. இந்த நினைவேந்தல் நிகழ்வில் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி உள்ளிட்ட வைத்தியசாலை சமூகத்தினர் மற்றும் படுகொலை செய்யப்பட்டவர்களின் உறவினர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது படுகொலை செய்யப்பட்டவர்களின் உருவப்படங்களுக்கு நினைவுச் சுடர் ஏற்றப்பட்டதுடன் மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு உயிர்நீத்த சாரதி சண்முகலிங்கம் அவர்களின் நினைவாக நோயாளி ஒருவருக்கு சக்கர நாற்காலியும் வழங்கி வைக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் நடத்தப்பட்ட தாக்குதலின் போது வைத்தியசாலை பணியாளர்கள் இருபத்தொரு பேர் உள்ளிட்ட அறுபத்து எட்டு பேர் படுகொலை செய்யப்பட்டதுடன் பலர் காயமடைந்தமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் குருநகர் இறங்குதுறையில் சிறிய மீன்பிடி படகில் சென்றபோது இசாரா செவ்வந்தி பயத்தில் அழுது புலம்பியதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. GanemullaSanjeewa கொலையின் முக்கிய சூத்திரதாரியான இசாரா செவ்வந்தி கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. மேலதிக விசாரணைகளுக்காக அவர் தங்கியிருந்த இடங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டு அந்த வகையில் கிளிநொச்சி அழைத்து செல்லப்பட்டு அம்பான்குள பகுதியில் சோதனை நடத்தப்பட்டுள்ளன. இசாராவுக்கு தங்குமிடம் வழங்கிய குற்றச்சாட்டில் ஆண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மித்தேனியாவிலிருந்து தமிழர் பகுதிக்கு சென்ற செவ்வந்தி யாழ்ப்பாணத்தில் இரு நாட்கள் தங்கியிருந்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்த சமயத்தில் திட்டமிடப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் கும்பலைச் சேர்ந்த கெகல்பத்ர பத்மேயின் வேண்டுகோளுக்கு இணங்க சர்வதேச ஆட்கடத்தலில் ஈடுபடும் கும்பலின் உதவியை நாடியுள்ளார். அவர்களே செவ்வந்தியை இந்தியாவுக்கு அழைத்து சென்றுள்ளனர். அவர்கள் தொடர்பில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் தீவிர விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அவர்கள் தொடர்பில் தகவல்கள் கிடைத்தால் மட்டுமே செவ்வந்தி கடத்தப்பட்ட மேலதிக தகவல்களை கிடைக்கக்கூடும் என தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்த செவ்வந்தியை குருநகர் இறங்குதுறைக்கு அழைத்து சென்று அங்கிருந்த சிறிய மீன்பிடி படகில் ஏற்றியுள்ளனர். அந்த சந்தர்ப்பத்தில் பயத்தில் அழுது புலம்பிய செவ்வந்தி படகில் பயணிக்கும் போது அழுது கொண்டே சென்றுள்ளதாக கூறப்படுகின்றது. அவ்வாறே மூவர் குருநகர் இறங்குதுறையிலிருந்து படகில் மே மாதம் ஆறாம் தேதி இந்தியாவுக்கு அழைத்து சென்றுள்ளனர். பின்னர் அவர்கள் மூவரும் திரும்பி அதே படகில் யாழ்ப்பாணம் வந்ததாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கொழும்பு புதுக்கடை பிரதேசத்தில் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் கான்ஸ்டபிளை எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மருதானை போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றிய போது நபரொருவரின் கையடக்க தொலைபேசியை பலாத்காரமாக பெற்றுக்கொண்ட குற்றச்சாட்டில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட இருபத்தி ஆறு வயதுடைய போலீஸ் கான்ஸ்டபிளே இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இவர் புதுக்கடை பிரதேசத்தில் பதினோரு கிராம் அறுநூறு மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் வாழைத்தோட்டம் போலீசாரால் அண்மையில் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. திருகோணமலையில் இந்தியாவை முதலீடுகளை விரிவுபடுத்த தற்போதைய அரசாங்கம் அனுமதித்துள்ளதாக முன்னிலை சோசலிச கட்சியின் செயற்பாட்டாளர் வசந்த முதலிகே சுட்டிக்காட்டியுள்ளார். திருகோணமலை எண்ணெய் தாங்கி பண்ணை திட்டம் மற்றும் அண்மைய திட்டங்களுக்கு என்பிபி அரசாங்கம் எவ்வாறு உதவியதென கேள்வி எழுகின்றது. திருகோணமலை சீனகுடாவில் உள்ள விமானப்படை தளத்துக்கு இலங்கை ஜனாதிபதி anura kumara dissanayake வருகை தந்தபோது முன்னிலை சோசலிச கட்சி அவருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்தியது. இந்தியா திட்டங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் கவலைகளை வெளிப்படுத்தும் கடிதத்தை அனுரகுமார திசாநாயக்கவிடம் ஒப்படைக்க முயன்றபோது காவல்துறையினர் அதனை தடுத்துள்ளனர். பல ஆண்டுகளாக ஜேவிபி மற்றும் என்பிபி கூறி வருவதற்கு மாறாக இலங்கைக்கு விரோதமான ஒரு நிகழ்ச்சி நிரலை அரசாங்கம் பின்பற்றுகின்றது. நிலத்தை கையகப்படுத்துவதன் மூலம் திருகோணமலையில் இந்தியா தனது நிலையை உறுதிப்படுத்த அரசாங்கம் அனுமதித்ததாகவும் மக்களுக்கு எதுவும் மிஞ்சவில்லை. அதேவேளை சர்ச்சைக்குரிய காற்றாலை மின் திட்டங்களுக்கு எதிராக மக்கள் போராட்டங்களை தொடங்கிய மன்னார் மாவட்டத்தில் அரசாங்கம் இதேபோன்ற ஒரு உத்தியை கடைபிடித்துள்ளது என அவர் கூறியுள்ளார். இத்துடன் இன்றைய செய்தி தொகுப்பானது நிறைவடைகின்றது. மற்றும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக சந்திக்கலாம்.